குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகியம். கரணம் மாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். இன்று முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் சுவாதி விசாக நட்சத்திரத்து சந்திராசிரமம் இன்றைய தினம் ஆரம்பமாகிறது. இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி அதிகாலை மூன்று மணி முப்பத்தி மூணு நிமிடம் முதல் நாளை அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கு. இன்னைக்கு சமநோக்கு நாள். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். மீன லக்னம், மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், ராகு பகவான், புத பகவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார். இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாட்டை செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால சூரிய நமஸ்காரம் செய்வது மிக சிறப்பு. அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஓரை, அந்த ஓரையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து கோதுமையிலான பண்டங்களை உணவுகளை தானம் செய்தால் நிச்சயமாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பு மட்டும் இன்னைக்கு கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எந்த காரியம் ஆகணும், அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அசுனி நட்சத்திரத்துல சூரியனை வணங்கிவிட்டு சென்றால் உயர் அதிகாரிகளை சந்தித்தால் காரியம் மிக சுலபாக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்தில் வண்டி வாகனம், இந்த டிராவல்ஸ் வச்சிருக்கவங்க மேலும் மேலும் விருத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் மிருகசீரிட நட்சத்திரத்துல சிவனை வணங்கிவிட்டு வண்டி வாகனம் வாங்கினால் விருத்தியாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் அம்பாளை வணங்கிவிட்டு பெண் பார்க்க சென்றால் திருமணம் உடனடியாக நிச்சயமாகும். காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ண பகவான் இதே நட்சத்திரத்தில் அம்பாளை வணங்கிவிட்டு சென்றதால் சத்தியபாமாவை பெண் பார்க்க சென்று சத்தியபாமாவை தடங்களின்றி மணந்தாராம் இந்த நட்சத்திரத்தில். அனுஷ நட்சத்திரத்தில் சிவனுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இரும்பு இயந்திரங்கள், தளவாட சாமான்கள் முதலிய வாங்கினால் தொழில் நன்கு வளர்ச்சியுறும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க இதை செய்யலாம். திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கிவிட்டு வெளிநாட்டு பயணம் செய்தால் வெற்றியுடன் திரும்பலாம். நிலம் வாங்குவதற்கும் இது பொருந்தும். அதே போல அவிட்டம் நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வெளியில் சென்றால் விபத்துகள் நேராது. அவ்வாறு ஏற்பட்டாலும் காயமின்றி தப்பிக்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கி வந்தால் தீராத வியாதிகள் தீரும். நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கும் டாக்டரை அணுகி வைத்தியம் செய்வதற்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும். பூசம் நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கி வந்தார் யாருக்கு தீராத வியாதி வருதோ அவங்கெல்லாம் இதை செய்தால் நிச்சயம் தீரும். புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வந்தால் மருத்துவர்கள், டாக்டர்கள் இவர்களெல்லாம், அதாவது இந்த சித்த வைத்திய டாக்டர்களாக இருந்தாலும் சரி, அலோபதி டாக்டர்கள் இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வந்தால் கைராசிக்காரன் என்ற பெயரை எளிதாக பெற்றுவிடலாம். அதே மாதிரி மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள் தேர்வு எளிதா எழுதி வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் புனர்பூச நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கி அர்ச்சனை செய்தால் படிப்பறிவு அதிகமாக வளரும். தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் மூலம் உத்தம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நட்சத்திரத்தில் அருகம்புல் மாலை கட்டி விநாயகரை வணங்கிவிட்டு மேற்கொள்ளும் பயணம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உத்திரம் நட்சத்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூலம் நட்சத்திரம் வரும் நாளில், நல்லா புரிஞ்சுங்க, மூலம் நட்சத்திரம் வரும் நாளில் அருகம்புல் மாலை கட்டி விநாயகரை வணங்கிவிட்டு நீங்க செய்யும் பயணம் உங்களுக்கு வெற்றியை தரும். இதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க இன்னும் நல்லா விருத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் நண்பர்கள் கூட சொல்லுங்க. ஏன்னா நாலு பேர் நன்மை அடையட்டும், சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். விமர்சன பேச்சுக்களால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டின் தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். தள்ளி போன சில வேலைகள் காரியங்கள் எளிதில் முடியக்கூடிய ஒரு தருணம். சவாலான வேலையையும் எளிதில் செய்து முடிப்பீங்க இன்றைய தினம். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசுவீங்க. எதிர்பாரா சில தன வரவுகளால் சேமிப்பு மேம்படும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வீடு மனை விற்பதில் லாபங்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதை உங்களுக்கு புலப்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பெல்லாம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளுங்கள். வேலை ஆட்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் முன்கோபமின்றி செயல்படுங்கள். கடன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். சில வேலைகளையெல்லாம் திட்டமிட்டு மேற்கொள்வதால் நன்மை ஏற்படும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீங்க. பிள்ளைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவாதங்கள் எல்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் மிக கவனமா இருக்கணும். ஏழாம் இடத்திலே உங்களுக்கு சூரியன் வந்து அமர்ந்திருக்கார்.
அதனால் கணவன் மனைவியிடையே ரொம்ப புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய செயல்பாட்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சக ஊழியர் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் வேகம் ஏற்படும். வியாபாரத்தில் புதுவிதமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள்லாம் விலகும். அதே சமயத்தில் தேவையற்ற பேச்சுக்கள், தேவையில்லாத நபர்களிடம் பேசுவது, அதே மாதிரி சொந்த பந்தங்கள் இவர்களிடம் பகைத்து கொள்ளாமல் இருங்கள். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவும் கொஞ்சம் கடினமான ஒரு நேரமாக இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனத்தை வைங்க. விட்டு கொடுத்தல், புரிதல் இது நிறைய இருக்கணும். இன்றைய நாள் உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு காரியத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் மேம்படும். உழைப்பிற்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக நீங்கும். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால மிக கவனமாக இருக்கணும். நினைத்த காரியத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். மற்றவர்களின் பேச்சுகளை பொறுமையாக கேட்டு கையாளுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமின்றி செயல்படுங்கள். பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்கணும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகப் பெருமானை வணங்கிட்டு ஒரு சூறக்காய் விட்டுட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தடை தாமதம் ஏற்படாது.
அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் கவனமா இன்னைக்கு இருக்கணும். அலைச்சல்கள்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தந்திரமா சில விஷயங்களை செய்து அதில் வந்து லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். பயணங்கள் மூலம் மாற்றமான அனுபவம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். சகோதரர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். சமூகம் தொடர்பான விஷயத்துல புதிய கண்ணோட்டம் ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாள். வழக்குகளில் சில திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். விவசாயத்துறையில் பொறுமை தேவை. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள்லாம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் இன்னைக்கு குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்கள் கலை பணியில ஆர்வம் அதிகரிக்கும். மனசுல ஒரு புதுவிதமான கனவுகள் பிறக்கும். உயர் கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு எழுத்து துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. இசையன் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள் பிறக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு நினைத்த சில வேலைகளெல்லாம் கால தாமதம் உண்டாகும். உறவினர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் குறையும். பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் எல்லாம் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீங்க. சமூக பணிகளில் உயர்வு ஏற்படும். இன்றைய நாள் மதிப்பும் மரியாதையும் கூடும். நிறைய சிரமங்கள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு அந்த சிரமங்கள் எல்லாம் குறைகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.